அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஆனா கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயத்த பத்தி பேசலாம்ப்பா. நம்மெல்லாம் ஒரே மாதிரி இருப்போம்னு நினைப்போம் உலகத்துல. ஆனா அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம் கொடுத்திருக்கான். அதிலும் நம்ம நபிமார்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாம் நமக்கு முன்மாதிரி. அவங்க வாழ்க்கையில இருந்துதான் நம்ம நிறைய பாடம் கத்துக்கிறோம். அப்படி ஒரு மகத்தான நபிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க அவங்க அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சவங்க, பொய் பேசவே மாட்டாங்க. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பொய் பேசவே மாட்டாங்கன்னு, அவங்க உண்மையத்தான் பேசுவாங்கன்னு அல்லாஹ்வே quran ல எவ்வளவு அழகா தெளிவாக சொல்லிருக்காங்கன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும்ல. ஆமாங்க, இதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. அவங்க ஒரு தூய முன்னுதாரணம். ஆனா இங்கதான் ஒரு சின்ன சந்தேகம் கிளம்புதுங்க. நம்ம புகாரி ஷரீஃப்ல மூன்றாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன் வாழ்க்கையில மூணு தடவை பொய் சொன்னதா வருதுங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, அல்லாஹ்வே ஒருத்தர் பொய் பேச மாட்டாரு, அவர் உண்மையத்தான் பேசுவாருன்னு சொல்லி இருக்கும் போது ஒரு ஹதீஸ்ல அவர் மூணு பொய் சொன்னதா வரும்போது இந்த ஹதீஸை எப்படி நம்ம நம்புறதுன்னு ஒரு பெரிய கேள்வி நம்ம மனசுல வந்து அள்ளுது இல்லையா? இது சரியான குழப்பத்தை கொடுக்குதுங்க. quran ஏ சொல்லுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சத்தியவாதி, பொய் சொல்லாதவங்கன்னு. அதுக்கு நேர் முரண்பாடா இந்த ஹதீஸ்ல அவங்க மூணு பொய் சொன்னதா வருது. லாஜிக்கா யோசிச்சோம்னா எது சரி எது தப்புன்னு ஒரு குழப்பம் வருது பாருங்க. அப்படிங்கிறப்ப quran உக்கு முரண்படுற இந்த ஹதீஸை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? இப்ப நாம இந்த ஹதீஸ் எப்படி எல்லாம் நம்ம quran உக்கு முரண்படுதுங்கிறத ஒன்னொன்னா கொஞ்சம் டீடைலா பாப்போம்ங்க. நல்லா கேட்டுக்கோங்க, அப்புறம் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி தான் அல்லாஹூ ரபுல் ஆலமீன் நம்ம புனித quran ல சூரா மரியம் வசனம் நாற்பத்தொன்றில் என்ன சொல்றான்னா கேளுங்க. நீ இந்த நூலில் இப்ராஹீமை நினைவு கூறுவீராக, நிச்சயமாக அவர் மிகுந்த உண்மை பேசுபவர், நபியும் ஆவார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம quran ல அல்லாஹ் சுபஹானஹு வதாலா என்ன சொல்றான்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி நீங்க இந்த புஸ்தகத்துல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரு சும்மா உண்மையா பேசுறவரு, ஒரு பொய்யும் சொல்லாதவரு, அதே சமயம் அவரு ஒரு நபியும் கூடு அப்படிங்கிற நல்லா. இப்ப இந்த சித்தீகனுங்கிற சொல்ல பாருங்க, சும்மா சாதாரண வார்த்தை இல்லைங்க. ஒருத்தர் எத்தனையோ கஷ்டம் வந்தாலும் உயிருக்கே ஆபத்துனாலும் கூட ஒரு நொடி கூட பொய் சொல்லாம உள்ளும் புறமும் ஒரே மாதிரி உண்மையா இருக்கிறாதான் சித்தீகன்னு சொல்லுவோம். நம்மளுங்க பாருங்க, சும்மா நம்ம இஷ்டத்துக்கு பொய் சொல்லுவோம். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி இல்லவே இல்ல. அவரோட ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை, ஒவ்வொரு செயலும் உண்மை. அவரு ஒரு பொழுதும் பொய் பேசாதவரு. இது எப்படி சாத்தியமாச்சு? அவரு எப்படி இவ்வளவு தூரம் உண்மையா இருந்தாரு? அதுக்கும் அல்லாஹ்வே பதில சொல்றான். சூரா அல் அன்னம் வசனங்கள் எண்பத்து மூன்று முதல் எண்பத்து நான்கில் இப்ராஹீமுக்கு வலுவான ஆதாரங்களை தந்தோம், அவரை வழிநடத்தினோம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்ராஹீமுக்கு நம்ம பக்காவான ஆதாரங்களை கொடுத்தோம், அவரை நம்ம நேரான பாதையிலே நடத்திட்டே வந்தோம் அங்கிறான் அல்லாஹ். அதாவது பாருங்க, அவர் என்ன பேசணும், என்ன செய்யணும், எந்த இடத்துல நின்னு அல்லாஹ்வை பத்தி எடுத்து சொல்லணும், எல்லாத்துக்கும் அல்லாஹ் தான் வழிகாட்டி இருக்கான். அவர் மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் கூட வராத அளவுக்கு அல்லாஹ்வே அவருக்கெல்லாம் நேர் வழியை காட்டி நடத்தி இருக்கான். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒருத்தருக்கு அல்லாஹ்வே எல்லாத்துக்கும் வழிகாட்டுனா அவரு அப்புறம் எப்படி பொய் சொல்வாரு? அல்லாஹ்வே நேர் வழியை காட்டுறப்போ அவரு வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவரு செய்யற ஒவ்வொரு காரியமும் உண்மையா இல்லாம வேற என்னவா இருக்கும்? அதான் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் சித்தீகன், மிகுந்த உண்மை பேசுபவர் அப்படின்னு அல்லாஹ் quran ல சொல்றான். கொஞ்சம் கவனமா கேளுங்க. நம்ம புனித quran ல சூரா பகரா வசனம் இரண்டு இருநூற்று அறுபதுல ஒரு அருமையான சம்பவம் இருக்குதுங்க. ஒரு நாள் நம்ம இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு சந்தேகம் கேட்டு அல்லாஹ் கிட்ட பேசுறாங்க. என் இறைவா, இறந்தவங்களை நீ எப்படி உயிர்ப்பிக்கிறேன்னு எனக்கு காட்டுவாயாக அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நம்முடைய அல்லாஹ் என்ன கேக்குறான்? நீர் இதை நம்பவில்லையா? அதுக்கு இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? மெய்யாக நம்புகிறேன், ஆனா என் இதயம் அமைதி பெறும் பொருட்டே இவ்வாறு கேட்கிறேன்னு சொல்றாங்க. அதாவது அல்லாஹ்வே, எனக்கு உன் மேல நூத்துல நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு, ஆனா என் மனசுக்கு ஒரு தெம்பு வேணும், ஒரு அமைதி வேணும், நேரடியா பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும்னு தான் கேட்டேன்னு சொல்றாங்க. அப்படியா, சரி, கவலைப்படாதே, நான் உனக்கு காட்டுறேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படியாயின் பறவைகளிலிருந்து நான்கை பிடித்து அவை உம்மிடம் திரும்பி வருமாறு பழக்கிக் கொள்ளும். பின்னர் அவற்றை அறுத்து அவற்றின் பாகத்தை ஒவ்வொரு மலையின் மீது வைத்துவிடும். பின் அவற்றை கூப்பிடும், அவை உம்மிடம் வேகமாய் பறந்து வரும். நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவன், பேரறிவாளன் என்பதை அறிந்து கொள்ளும் என்று அல்லாஹ் கூறினான். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே செஞ்சாங்க. நாலு பறவைகளை பிடிச்சு நல்லா பழக்கிக்கிட்டாங்க. அப்புறம் அதை அப்படியே அறுத்து துண்டு துண்டாக்கி ஒவ்வொரு மலையிலையும் ஒரு பாகத்தை வச்சிட சொல்றான் அல்லாஹ். வச்சுட்டாங்க. அப்புறம் என்ன சொல்றான்? நீ கூப்பிடுன்னு. அப்படியே இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டதும் என்ன ஆச்சு தெரியுமா? அப்படியே பறந்து வேகமா வந்து நின்னுச்சுங்க அந்த பறவைகள். அப்படியே கண்ணால நேரடியா பாக்குறார் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம். பாருங்க, இங்க நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஈமான், அதாவது நம்பிக்கை எவ்ளோ பக்கான்னு பாருங்க. அவர் மனசில் எந்த டவுட்டும் இல்லாம அசைக்க முடியாத உறுதியோட இருக்கணும்னு அல்லாஹ் இப்படி ஒரு அற்புதத்தை செஞ்சு காட்டுறான். அவர் யாருக்கும் பயப்படக்கூடாது, உலகத்துல எந்த சக்திக்கும் தலை வணங்கக்கூடாது, அல்லாஹ்வோட வல்லமைய நேரடியா உணர்ந்து உறுதியா இருக்கணும்னு தான் அல்லாஹ் தன்னோட அற்புதத்தை இப்படி வெளிப்படுத்துறான். இப்படி அல்லாஹ்வே நேரா தன்னோட வல்லமைய இப்ராஹீம் அலைஹிஸ்லாமுக்கு கண்ணால காமிச்சு உறுதிப்படுத்தின ஒரு நபி, அதாவது இப்ராஹீம் அலைஹிஸ்லாம் எப்படிங்க மூணு பொய் சொல்லுவார்? சில ஹதீசுகள்ல இப்ராஹீம் அலைஹிஸ்லாம் மூணு பொய் சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. இது நம்மள யோசிக்க வைக்குதுல்ல? ஒரு கோழை மாதிரி பயந்து போய் பொய் சொல்ற அளவுக்கு இப்ராஹீம் அலைஹிஸ்லாம் இல்லவே இல்லைங்க. அல்லாஹ்வே நேரடியா அவர்கிட்ட தன்னோட வல்லமைய காட்டுனது அவர் எவ்வளவு உறுதியானவர், எவ்வளவு தைரியமானவர் என்பதை காட்டுது. இப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான நபர், எவ்வளோ நம்பிக்கையான ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையில பொய் சொல்வாரா? அதையும் மூன்று தடவை. இன்னும் சொல்ல போனா quran ல அல்லாஹ் எந்த நபிய பத்தியும் பொய் சொன்னார்னு சொல்லவே இல்லை. நபிமார்கள் எல்லாரும் உண்மையாளர்கள் தான். அப்படிப்பட்ட இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் பொய் சொன்னார்னு சொல்ற அந்த ஹதீஸ் quran ஓட வசனத்துக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உடைய உறுதிக்கும் அவரோட குணத்துக்கும் முரண்படுதுன்னு அர்த்தம். அதனாலதான் சொல்றோம், இப்படிப்பட்ட ஹதீஸ்களை நாம சும்மா ஏத்துக்க கூடாதுங்க. quran ஓட ஒப்பிட்டு பார்க்கணும். quran உக்கு முரண்பட்டா அதை நாம நிறுத்தி வச்சிடணும். நம்மளோட ஈமான், நம்மளோட நம்பிக்கை quran மேலதான் இருக்கணும். அல்லாஹ்வுடைய வார்த்தை தான் நமக்கு எல்லாமே. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மார்க்கத்துல ரொம்ப ரொம்ப அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஹதீஸ் இது. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நல்லா கேளுங்க. அபூ உசைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க, என் பேர்ல ஒரு செய்தியை நீங்க கேக்குறீங்கன்னு வச்சுக்கங்க, உங்க மனசு அத ஆமான்னு ஏத்துக்குது, உங்க மயிறு சிலிர்க்குது, ஆஹா இது நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமான விஷயம்னு உங்களுக்கு தோணுதுன்னா, அடேயப்பா அதை சொல்றதுக்கு உங்களை விட நான் தான் ரொம்ப ரொம்ப தகுதியானவன். அதே மாதிரி என் பேர்ல ஒரு விஷயத்த நீங்க கேக்குறீங்க, உங்க மனசு அதை சே இது என்னடா னு வெறுக்குது, உங்க மயிறு பொசுக்குன்னு விரண்டு ஓடுது, ஐயோ இது எங்கேயோ இருக்கு, நம்மளுக்கு சம்பந்தமே இல்லைன்னு உங்களுக்கு தோணுதுன்னா உங்களை விட நான் தான் அதிலிருந்து ரொம்ப ரொம்ப தூரமானவன். எங்க அன்பு சகோதர சகோதரிகளே, என்ன ஒரு தெளிவான ஒரு அழகான வழிகாட்டல் பாத்தீங்களா? அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா ரொம்ப சிம்பிள். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பேர்ல ஒரு செய்தி நம்ம காதுக்கு வந்து சேருதுன்னா உடனே ஓஹோ அப்படியா நம்பிடக்கூடாது. இது உண்மையிலேயே நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பாங்களான்னு ஒரு நிமிஷம் யோசிக்கணும். யார் வந்து சொன்னாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆலிம் வந்து சொன்னாலும் சரி, நம்மளுக்கு இறைவன் சிந்திக்கிற திறனை நல்லா கொடுத்திருக்கான். அந்த அறிவை உபயோகிச்சு நபி இப்படி சொல்லியிருப்பாங்களா யோசிக்கணும். இல்ல ஒரு விளக்கத்தை சொல்றாங்கன்னா இந்த விளக்கம் சரியா இருக்குமா நு மண்டைய ஓட்டணும். ஏன்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எதுவுமே அறிவுக்கு புறம்பா இருக்காது. நம் மனசுக்கு நெருக்கமா, நியாயமா, நல்ல விஷயமா தான் இருக்கும். ஒரு செய்தி நம் மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னா, சந்தேகம் வருதுன்னா, இது நபி சொன்னதா இருக்குமா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிக்கணும். சும்மா யாரோ சொல்றாங்கன்னு கண்ணை மூடிக்கிட்டு ஃபாலோ பண்றது கூடாது. நம்ம மார்க்கம் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, சிந்திக்க சொல்லுது. ஆனா இந்த ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு மட்டும் பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று பொய்களை தவிர வேறு பொய் எதுவும் பேசியதில்லை. அவற்றில் இரண்டு அல்லாஹ்வின் விஷயத்தில் சொன்னவையாகும். அவை ஒன்று, அவரை இணை வைக்கும் திருவிழாவிற்கு மக்கள் அழைத்த போது நான் நோயுற்றிருக்கின்றேன் என்று அதில் கலந்து கொள்ளாமல் தவிர்ப்பதற்காக கூறியதும், இரண்டாவது சிலைகளை உடைத்து பெரிய சிலையின் தோளில் கோடரியை மாட்டிவிட்டு மக்கள் இப்படி செய்தது யார் என்று கேட்டபோது, ஆயினும் இவர்களில் பெரியதான இந்த சிலைதான் இதை செய்தது என்று கூறியதுமாகும். மூன்றாவது முறையாக பொய் சொன்ன சூழ்நிலை வருமாறு, ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் துணைவியார் சாரா அலை அவர்களும் கொடுங்கோல் மன்னர்களில் ஒருவனுடைய வழியாகச் சென்றார்கள். அப்போது அந்த மன்னனிடம் அவர்களை குறித்து, இங்கு ஒரு மனிதர் வந்திருக்கிறார், அவருடன் அவரது அழகான மனைவியும் இருக்கிறாள் என்று கூறப்பட்டது. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து வரச் சொல்லி அந்த மன்னன் ஆள் அனுப்பினான். அவர்கள் வந்தவுடன் அவர்களிடம் சாராவை பற்றி இவர் யார் என்று விசாரித்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என் சகோதரி என்று பதிலளித்தார்கள். பிறகு சாரா அலை அவர்களிடம் சென்று, சாராவே, பூமியின் மீது உன்னையும் என்னையும் தவிர இறை நம்பிக்கை உடையவர் தற்போது எவரும் இல்லை. இவனோ என்னிடம் உன்னை பற்றி கேட்டுவிட்டான். நான் நீ என் சகோதரி என்று அவனுக்கு தெரிவித்து விட்டேன். ஆகவே நீ உண்மையைச் சொல்லி என்னை பொய்யனாக்கி விடாதே என்று கூறினார்கள். அந்த மன்னன் சாரா அலை அவர்களை கூப்பிட்டு அனுப்பினான். சாரா அலை அவர்கள் அவனிடம் சென்றபோது அவன் அவரை தன் கையால் அள்ள முயன்றான். உடனே அவன் வலிப்பு நோயால் தண்டிக்கப்பட்டான். அவன் சாரா அலை அவர்களிடம், அல்லாஹ்விடம் எனக்காக என் கைகளை குணப்படுத்தும்படி பிரார்த்தனை செய், நான் உனக்கு தீங்கு செய்ய மாட்டேன் என்று சொன்னான். உடனே சாரா அலை அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க அவன் வலிப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டான். பிறகு இரண்டாவது முறையாக அவர்களை அணைக்க முயன்றான். முன்பு போலவே மீண்டும் தண்டிக்கப்பட்டான் அல்லது அதைவிட கடுமையாக தண்டிக்கப்பட்டான். அப்பொழுதும் எனக்காக என் கைகளை குணப்படுத்தும்படி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய், நான் உனக்கு தீங்கு செய்ய மாட்டேன் என்று சொன்னான். அவ்வாறே அவர் பிரார்த்திக்க அவன் வலிப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டான். பிறகு தன் காவலன் ஒருவனை அழைத்து, நீங்கள் என்னிடம் ஒரு மனிதரை கொண்டு வரவில்லை, ஒரு ஷைத்தானை தான் கொண்டு வந்துள்ளீர்கள் என்று சொன்னான். பிறகு ஹாஜர் அவர்களை சாரா அலை அவர்களுக்கு பணியாளாக கொடுத்தான். சாரா அலை அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்லாம் அவர்களிடம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது வந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்லாம் அவர்கள் கைகளால் சைகை செய்து என்ன நடந்தது என்று கேட்டார்கள். அவர், அல்லாஹ் நிராகரிப்பாளனின் அல்லது தீயவனின் சூழ்ச்சியை முறியடித்து அவன் மீதே திருப்பிவிட்டான், ஹாஜரை பணிப்பெண்ணாக அளித்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது. ஆதாரம் புகாரி மூன்று ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து எட்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் பொய் சொல்ல மாட்டாருங்கிறத இந்த வீடியோ மூலியமா நீங்க நல்லா நம்பி போயிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் மூணு பொய் சொன்னதா வர்ற ஹதீஸுக்கு அது மூணுமே பொய் இல்லவே இல்லைங்க. அது மூணுமே உண்மை விஷயத்தை தாங்க அவரு சொன்னாருங்கிறத அடுத்த வீடியோல நல்லா ஆதாரத்தோட நான் நிரூபிச்சு காட்டுறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. ரொம்ப சீக்கிரம் அடுத்த வீடியோ வெளியாகும்பா, கண்டிப்பா பாருங்க. உங்க மனசுல islam பத்தி எந்த கேள்வியா இருந்தாலும் சரி, ஒரு குட்டி சந்தேகம், ஒரு பெரிய கேள்வி எதுவா இருந்தாலும் சரிங்க, தயங்கவே வேணாமுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா கேளுங்க. ஆனா ஒண்ணு, நீங்க கேக்கும் போது உங்க பேரும் உங்க ஊரும் அதோட மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா அப்படி நீங்க கேக்குற ஒவ்வொரு கேள்விக்குமே தனி வீடியோவா நாங்க பதில் சொல்லுவோம். அந்த வீடியோல உங்க பேரையும் உங்க ஊரையும் குறிப்பிட்டு அந்த கேள்விக்கான சரியான பதில ஒரு தெளிவா சொல்லுவோங்க. அதனால மனசுல ஒரு முடிச்சு மாதிரி எந்த கேள்வி கிடந்தாலும் சரி, இப்பவே கேளுங்க, நாங்க பதில் சொல்ல காத்துட்டு இருக்கோம். உங்க கேள்வி மூலமா மத்தவங்களும் அத பத்தி தெரிஞ்சுப்பாங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்க சும்மா தட்டி விட்டுருங்க. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த விஷயம் உங்க நண்பர்களுக்கும் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்தி ஆல் நோட்டிபிகேஷனையும் செட் பண்ணி வச்சுக்கங்க. அப்படி செஞ்சாதான் நாம போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடனே வந்து சேரும். மறந்துடாதீங்க.